அனைவருக்கும் வணக்கம். ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு பகுதிதான் தங்கச்சி மடம். நான் இந்த ஊருக்கு மூன்றாவது முறையாக வந்திருக்கிறேன். புதிதாக இந்த ஊருக்கு யார் வந்தாலும் அந்த ஊரில் கால் சட்டை போடாத குழந்தைகளுக்கு கூட தெரிந்துவிடும். நான் முதல் முறையாக இந்த ஊருக்கு வந்தபோது எல்லோருமே என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். நான் இங்கே ஒரு பெண்ணை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். நான் சென்றபோது அவருடைய வீடு பூட்டப்பட்டிருந்தது. நான் சென்னையிலிருந்து வந்ததால் எனக்கு கடுமையான பசியும் இருந்தது. சரி, அருகில் இருக்கும் ஒரு புரோட்டா கடைக்கு சென்று சாப்பிட்டு வரலாம் என்று சென்றேன். சென்னையிலும் நான் புரோட்டா சாப்பிட்டும் இருக்கிறேன். ஆனால் இந்த புரோட்டா வித்தியாசமாக இருந்தது. இதை சப்பாத்தி கட்டையால் தேய்த்து தோசைக்கல்லில் சுடுவது இல்லை. மாறாக தேய்க்காமலேயே உருண்டை வடிவத்தில் எண்ணெயில் சட்டிக்குள் போட்டு வடை சுடுவது போல சுட்டு எடுக்கிறார்கள். நல்ல சுவை, வயிறார சாப்பிட்டு விட்டேன். அதன் பிறகு மீண்டும் அவருடைய வீட்டிற்கு வந்து பார்த்தேன். அப்போதும் வீடு பூட்டப்பட்டிருந்தது. முதலில் இந்த வீட்டிற்கு வந்தபோது பூட்டி இருந்ததால் சாப்பிட்டு விட்டு வந்து பார்க்கலாம் என்று சென்றேன். இப்போதும் மீண்டும் பூட்டியே கிடந்தது. சிறிது நேரம் நான் காத்திருந்தேன். நான் காத்திருப்பது ஒரு பெண்ணுக்காக. அவளுக்கு என்னை விட இரண்டு மூன்று வயது குறைவாக தான் இருக்கும். ஆனால் அவளோ என் அப்பாவுடைய இரண்டாவது மனைவி. பொதுவாகவே பல ஆண்களுக்கு இருக்கும் அலைப்பாயும் மனது என் அப்பாவுக்கும் இருந்தது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஆகும் வரைதான் தனக்காகவே நூறு சதவீதம் யோசிக்க முடியும். திருமணமான பிறகு ஐம்பது சதவீதம் மட்டுமே தனக்காகும், மீதி ஐம்பது சதவீதம் தன் வாழ்க்கை துணைக்காகும். குழந்தை பிறந்த பிறகு தனக்காக இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே, மீதமுள்ள எழுபத்தி ஐந்து சதவீதமும் தன் குடும்பத்திற்காக யோசிக்க வேண்டும். ஆனால் என் அப்பாவோ கடைசி வரை மகனாக நான் பிறந்த பிறகும் கூட தனக்காகவே நூறு சதவீதம் வாழ்ந்தார். அதனால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி பிரச்சனையாகும். பிரச்சனைகள் எல்லையில்லாமல் போய்கொண்டே இருந்ததால் அம்மா எங்களை அழைத்து கொண்டு மதுரையிலிருந்து சென்னை அழைத்து வந்துவிட்டார். சென்னை வந்து பல வருடமாகிவிட்டது. எங்களுக்கும் அப்பாவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் அவர் சமீப காலமாக தங்கச்சி மடத்தில் இருப்பதாக ஒரு தகவல் மட்டும் எங்களுக்கு தெரியும். ஒரு நாள் அப்பா இறந்து விட்டதாக ஒரு செய்தியும் வந்தது. அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அதில் பெரிய அளவில் துக்கமும் இல்லை. எங்களை பொறுத்தவரை அவர் ஒரு தந்தையின் கடமையை நிறைவேற்றவில்லை. அதனால் எங்களுக்கும் கவலைப்பட தோன்றவும் இல்லை. ஆனால் பதினைந்து வருடங்கள் குடும்பம் நடத்திய அம்மாவுக்காக வேறு வழியின்றி நாங்களும் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டோம். அப்போதுதான் நாங்கள் முதல் முறையாக இந்த தங்கச்சி மடத்திற்கு வந்தோம். உடலை வைத்திருந்த ஐஸ் பெட்டிக்கு பக்கத்தில் ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டும் இருந்தாள். அப்போதுதான் எங்களுக்கே தெரிந்தது, முதுமையும் தனிமையும் அவரை இப்படி ஒரு துணை தேட வைத்திருக்கிறது என்று. கொஞ்ச நேரத்திற்கு மேல் அங்கிருக்க எங்களுக்கு பிடிக்காததால் நாங்கள் உடனடியாக அங்கிருந்து கிளம்பிவிட்டோம். இறுதி சடங்குகள் கூட அவளது பிள்ளைகள் வைத்துதான் அவள் செய்ததாகவும் சொன்னார்கள். நாங்கள் செய்தது சரியா தவறா என்று சொல்ல எங்களுக்கு முடியவில்லை. மனிதர்களை பொறுத்தவரை சரியும் தவறும் அறிவுபூர்ணமாக தீர்மானிக்கப்படுவதை விட அதிகமாக உணர்வுபூர்வமாக தான் தீர்மானிக்கப்படுகிறது. இவை நடந்து முடிந்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு என் அண்ணன், அதாவது என் பெரியப்பாவின் மகனிடமிருந்து ஒரு அழைப்பும் வந்தது.
என் அப்பா ஒரு முன்னாள் இராணுவ வீரராக இருந்ததால் அவருக்கு வந்து கொண்டிருந்த ஓய்வூதிய தொகை அம்மாவுக்கு தான் சேர வேண்டும் என்றார். எனக்கும் அண்ணனுக்கும் இதில் உடன்பாடு இல்லைதான். இருந்தவரை அப்பாவாக நடந்து கொள்ளாதவர் இறந்த பின் அவரால் வரும் எந்த ஒரு நன்மையும் தேவையில்லை என்றுதான் நாங்கள் இருந்தோம். ஆனால் வாழ்ந்தவரை எந்த நிம்மதியும் கிடைக்காததால் இந்த குறைந்தபட்ச நிம்மதியாவது அம்மாவுக்கு கிடைக்கட்டுமே என்ற எண்ணத்தில் இரண்டாவது முறையாக நாங்கள் இந்த தங்கச்சி மடத்திற்கு வந்தோம். இது நடுத்தர வர்க்கத்தின் கட்டாயம் கூட. ஆனால் ஓய்வூதியம் வாங்குவதற்கான ஆவணங்கள், சான்றிதழ்கள், இறப்புச் சான்றிதழ்கள் எல்லாமே தங்கச்சி மடத்தில் தான் இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் அவளிடம்தான் நாங்கள் மீண்டும் வந்தோம், நானும் என் அண்ணனும். அன்றுதான் அவளை முதல் முதலாக நான் சந்தித்தேன். வீட்டிற்கும் செல்ல பிடிக்கவில்லை. வெளியேயே நின்றிருந்த என்னை அண்ணன்தான் வற்புறுத்தியதால் உள்ளே நான் சென்றேன். அவள் சற்று மனமுதிர்ச்சி குன்றியவள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவளை பார்த்தால் அப்படி தெரியவில்லை. சிரித்த முகத்தோடு எங்களை வரவேற்றாள். குடிக்க நீரும் கொடுத்தாள். செம்பை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினாள். வீட்டுக்குள் அவளது பிள்ளைகள் இருவருமே தூங்கிக் கொண்டிருந்தார்கள். வெளியே போனவள் சிறிது நேரத்திலேயே டீயோடு வந்து டம்ளரில் ஊற்றி எங்களுக்கும் கொடுத்தாள். என் அண்ணன் தான் பேச்சையும் ஆரம்பித்தான். என்ன தேவை என்பதையும் தெளிவாக சொன்னார். அது அதற்கு அந்த பெண்ணோ அது சம்பந்தமாக தன்னிடம் எதுவும் இல்லையும் என்றாள். அவளுடைய பேச்சில் சூது இல்லாமல் இருந்தாலும் கூட அவள் சொன்னதை என்னால் நம்ப முடியவில்லை. சிறிது நேரம் ஏதோ பேசிக்கொண்டிருந்தவள் திடீரென வெளியேயும் சென்றாள். அவளை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. எந்த ஒரு மனிதரை பற்றியும் நாம் ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது அந்த மனிதர் அப்படி தெரியாத பட்சத்தில் குழப்பமாக தானே இருக்கும். அடுத்து அவள் என்ன செய்ய போகிறாள் என்று எதிர்பார்த்து இருவரும் காத்திருந்தோம். உள்ளே வந்தவள் அந்த ஊர் பெரியவரிடம்தான் இது பற்றி கேட்டதாகவும் அவர் முயற்சி செய்வதாகவும் சொன்னார் எனவும் கூறினார். அதன் பிறகு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டு விட்டோம். வரும் வழியில் அண்ணன் அவளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். இவளது அப்பா அம்மா உட்பட சொந்தக்காரர்கள் எல்லோருமே இவளை ஒதுக்கிவிட்டதாகவும் சொன்னார். அப்பா இவளுடைய பெயரில் வாங்கி கொடுத்த ஒரு குடிசை வீட்டில் இருந்து கொண்டு கூடையில் மீன் விற்று தன்னையும் தன் பிள்ளைகளையும் காப்பாற்றி கொண்டு இருக்கிறாள் என்றும் சொன்னார். அன்று போனவள் சில மாதங்களுக்கு பிறகு இப்போதுதான் நான் மீண்டும் தங்கச்சி மடத்திற்கே வந்திருக்கிறேன் அம்மாவுக்காக. சிறிது நேரம் காத்திருந்ததும் அவள் வராததால் நானே ஒரு முடிவுக்கும் வந்தேன். பல வருடங்களுக்கு முன்பு அப்பாவின் நண்பர் ஒருவர் ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்வதாக கேள்வி. அவர் மூலமாக தான் அப்பா ராமேஸ்வரமே வந்திருந்ததாகவும் சொல்லியிருந்தார்கள். அவரை சந்தித்தால் ஏதாவது வழி கிடைக்கலாம் என்ற நம்பிக்கையில் அங்கு செல்லவும் நான் தீர்மானித்தேன். சில வித்தியாசமான பெயர்களை நம்மால் எளிதில் மறக்க முடியாது. அவருடைய பெயர் சுயம்பு, என் அப்பாவுடைய நண்பர்.
நான் நேராக வட்டாட்சி அலுவலகம் சென்றேன். உள்ளே நுழைந்ததும் இடது பக்கமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்த வெள்ளை சட்டை நபரிடம் சென்று அவரை பெயரை சொல்லி கேட்டேன். அவரும் கையை காண்பித்தார். அவர் டேபிளுக்கு நான் சென்றேன். பான்பராக் வாயோடு அவர் நிமிர்ந்து என்னை பார்த்தார். என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். ஓ அப்படியா என்றார். உடனே டேபிளில் பேப்பர் வேட்டை வைத்துவிட்டு எழுந்து வந்தவர் ஆபீஸுக்கு எதிரே இருக்கும் பெட்டிக்கடைக்கு செல்லலாம் என்றும் என்னை டீ குடிக்க அழைத்துச் சென்றார். அங்கு சென்று டீ குடித்தோம். அவர் ஒரு சிகரெட்டையும் பிடித்தார். ஒரு சிகரெட்டை என்னிடமும் நீட்டினார். நான் வேண்டாம் என மறுத்துவிட்டேன். விவரம் கேட்டார். நான் அனைத்தையுமே சொன்னேன். ஒரு பான்பராக் பாக்கெட்டை பிரித்து வாயில் போட்டுக்கொண்டே, இப்போ உங்களுக்கு அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் வேணும், அப்படிதானே தம்பி என்றார். நானும் ஆமாம் சார் என்றேன். பான்பராக்கை வாயில் கொட்டி கொண்டு வாயிலிருந்து பாக்குத்தூள் பறக்க பேசினார். போன மாதம் வரைக்கும் நான் தான் அந்த செக்ஷனில் இருந்தேன் தம்பி. ஆனால் ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை. இப்போ நான் அங்கே இல்லை, வேறு ஒருத்தர் தான் அதை பார்க்குறாரு. ஆனால் பிரச்சனையே என்னென்னா அவருக்கும் எனக்கும் தான். அதனால் உனக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியலை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா. இப்படி அவர் சொன்னதுமே இடியாக விழுந்தது அவர் சொன்னது. ஓரளவு நம்பிக்கையோடு வந்த எனக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. வேறு ஏதாச்சும் உதவி வேணும்னா கேளு, செய்கிறேன் என்றும் கூறினார். என்று சொல்லியபடியே ஆபீஸ் உள்ளே நுழைந்தார். அவருடன் நானும் நுழைந்தேன். அவர் நாற்காலியில் அமர்ந்ததும், சரி தம்பி கிளம்புங்க, அப்புறமாக பார்க்கலாம் என்றும் கூறினார். சார், ஒரு சின்ன டீட்டெயில், என்ன இப்போ யார்கிட்ட இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கணும் சொல்ல முடியுமா என்றும் கேட்டேன். உடனே அவரோ, அதோ அவர்தான் என்று அவர் கை காட்டினார். அவர் கை காட்டிய திசையை நோக்கி நான் திரும்பி பார்க்க எனக்கு ஒரு சிறிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் நாற்காலிக்கு பக்கத்திலே நின்று யாரோ ஒருவர் சண்டை போட்டு கொண்டிருந்தார். லேசான தயக்கத்துடன் அருகில் சென்று பார்த்தேன். அந்த நபருடன் சண்டை போட்டு கொண்டிருந்தது அவள்தான், என் அப்பாவுடைய இரண்டாவது மனைவிதான். ஆனால் அவள் என்னை கவனிக்கவில்லை. கோபமாக பேசிக்கொண்டு இருந்தாள். இதோட நாலாந்தரமாக வரேன், இன்னும் எத்தனை வாட்டி தான் என்னை வர சொல்லுவீங்க? நான் வேற எதுவும் பொழப்ப பார்க்க வேண்டாமா? இப்படி அடிக்கடி இங்கே அலைஞ்சிக்கிட்டே இருக்க முடியுமா என்று இடுப்பில் இருந்த கூடையை கீழே வைத்தாள். ஒவ்வொரு ஒவ்வொரு தரமும் வரும்போது நூறு நூறாக கேட்டீங்களே, கொடுத்தேன்ல, வாங்கி வாங்கி உன் பாட்டுக்கு எதுவும் செய்யாமல் இருந்தா எப்படி என்றும் அவனை திட்டிக் கொண்டு இருந்தாள். போன முறை அவள் காதில் போட்டிருந்த சிறிய கம்மலையும் இப்போது காணவில்லை. இன்னும் எத்தனை வாட்டி தான் என்னை அலைய சொல்றீங்க? என் புருஷன் செத்து போயிட்டான்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஏன் இப்படி அலைய விடுறீங்க என்று அவனுடன் சண்டை போட்டு கொண்டு இருந்தாள். அவள் சொன்னபோது அவள் கண்கள் கலங்கியதை நான் பார்த்தேன். சுற்றியிருந்தவர்கள் அவளை பார்க்க முந்தானையால் கண்களில் வழியே இருந்த அந்த நீரை துடைத்தாள். பிறகு யதார்த்தமாக சுற்றுமுற்றும் பார்த்தவள் என்னையும் கவனித்துவிட, வாங்க, எப்போ வந்தீங்க என்று என்னை பார்த்தும் கேட்டாள். நான் பதில் சொல்வதற்குள் அந்த அரசு அலுவலரோ, ஏமா சும்மா கத்திக்கிட்டே இருக்க, பெரிய ஆஃபீஸர் கையெழுத்துக்காக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன், இங்கே இரி, ஒரு பத்து நிமிஷத்தில் அவர் வந்துடுவார், நான் உங்ககிட்ட எடுத்து தரேன் என்று சொல்லிவிட்டு ரூமுக்குள் அவர் சென்றார். அப்போது அவள் என்னிடம், இங்கே உட்காருங்க. ஓரத்தில் இருந்த ஒரு பெஞ்சை என்னிடம் காட்டினாள். இருக்கட்டும், பரவாயில்லை என்று நானும் சொன்னேன் என்று சொல்லி பக்கத்திலேயே நின்றேன். வேண்டாம் வெறுப்பாகவே. அவள் கால்களில் செருப்பு கூட இல்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு உள்ளே இருந்து வந்தவர் அவள் முன் சான்றிதழையும் வைத்துவிட்டு, இந்தா உன் சங்காத்தமே வேணாம், முதல்ல இதை எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பு என்றார். அதை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவள் கையில் இருந்த சான்றிதழை என்னிடம் கொடுத்தபடியே வெளியே வந்தாள். அங்கு நடந்தவற்றை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதுவும் பேசாமல் கூடையுடன் முன்னால் நடந்தாள். அடுத்த நிமிடம் குழம்பியபடியே தயக்கத்துடன் நடந்து என்னிடம் அவள், அம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? ஆமாம், சொல்ல மறந்துட்டேன், அந்த ஓய்வூதியம்னு சொல்லுவாங்களே, பென்ஷன் புக்கு, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதையும் இப்போவே வாங்கி கொடுத்துறேன் என்று சொன்னாள். என்னிடம் பதிலே எதுவும் எதிர்பார்க்காமல் அவளே பேசி கொண்டும் இருந்தாள். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. எதுவும் பேசாமல் அவள் பின்னாலேயே நான் நடந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததும் நின்றாள். நான்கு அடிகள் தள்ளி நானும் நின்றேன். பஸ்ஸில் வரும்போதெல்லாம் அவளை பற்றி முதலில் கேள்விப்பட்டதையும் இப்போது நான் காண்பதையும் ஒப்பிட்டு பார்த்தபடியே இருந்தேன். எதுவுமே பொருந்தவும் இல்லை. அவள் மிகவும் தெளிவாகவே இருந்தாள். ஆனால் அவளுக்கு நடந்த திருமணம் முழு சம்மதம் இல்லாமல் அவளுடைய பெற்றோரின் கட்டாயத்தால் நடந்தது என்பது எனக்கு ஏற்கனவே தெரியும். அவளுடைய வீடு வந்து சேர்ந்தோம். என்னை உட்கார வைத்துவிட்டு அவள் வெளியே சென்றாள். இவளை இவள் வீட்டிலிருந்து எல்லோருமே ஒதுக்கிவிட்டதால் தன் பிள்ளைகளோடு இங்கு வாழ்ந்து வருகிறாள். படிப்பறிவும் இல்லை. என் அப்பா இருந்தவரை அவள் தன் பென்ஷன் பணத்தை குடித்தே அளித்தார். இவள் இவர்களுக்காக பெரிதாக எதுவும் செய்யவும் இல்லை. அவர் இறந்த பின் இந்த குடும்பம் அவ்வளவுதான் என்று எல்லோரும் ஒதுக்கியும் விட்டார்கள். இருந்தாலும் நம்பிக்கையோடு வாழ்ந்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்து கொண்டும் இருக்கிறாள். இதெல்லாம் அண்ணன் சொல்லிதான் எனக்கு தெரியும். நீண்ட நேரமாக அவள் வராததால் வெளியே வந்து நின்றேன். சிறிது நேரத்திலேயே அவள் தென்பட்டாள். வீட்டுக்குள் நுழைந்து கொண்டே, உள்ள வாங்க உள்ள வாங்க, நேரமாச்சா என்றாள். உள்ளேயும் நான் சென்றேன். இந்தாங்க பென்ஷன் புக்கை நீட்டினாள். அதை வாங்கும்போது நான் கவனித்தேன், அட்டையில் இருந்த கிளிசல்களை செலோ டேப்பால் மறைக்கப்பட்டிருந்த அந்த புத்தகத்தில் சிறியதாக இரத்தக்கரையும் இருந்தது. இது இன்னும் காயாமலும் இருந்தது. அதை வாங்கப்போன நான் இரத்தக்கரையை பார்த்துவிட்டு சற்று தயங்கியதை உணர்ந்த உணர்ந்த அவள், ஐயையோ இதிலையும் பட்டிருச்சா என்றபடி அதை துடைக்கவும் முயற்சித்தவள் கையிலும் சிறு சிறு கீறல்கள் தெரிந்தது. அதிர்ச்சியோடு பார்த்த என்னிடம், அது ஒன்றுமில்ல, இந்த புக்கை உங்கள் அப்பா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தங்கிட்ட அடமானம் வச்சிருந்தாரு என்று சொன்னாள். இதை கேட்டதுமே அப்பா என்ற அந்த மனிதர் மேல் எனக்கு இன்னும் கோபம் அதிகமானது. முதல்ல அதை கேட்டப்போ அஞ்சாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புக்கை வாங்கிக்கன்னு அந்த கடன்காரன் சொன்னான். நானும் சரின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் அடகு வச்சு கடனாக ஒரு ஐயாயிரத்தை வாங்கி கொண்டு போனேன். அந்த ப படுபாவி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே பொண்டாட்டி அனுப்பி வட்டியும் கேட்குறான். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை கொடுத்தாதான் புக்கு கொடுப்பேன்னு சொல்கிறான். ஆனால் அவன் அவனை அதான் அவனை பிடிச்சி நாலு அவனை அதான் அவனை பிடிச்சி நல்லா கேட்டு விட்டேன். உங்கள் அப்பா இருந்த வரைக்கும் வட்டியை கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தார் மனுஷன். அவளுக்கு இன்னும் வேணுமா?
போய் ஊர் மேய வேண்டியது தானே, என்னால் கொடுக்க முடியாதுன்னு சண்டை போட்டேன். அதுக்கப்புறம் அவள் பொண்டாட்டியே போய் வீட்டுக்குள்ளே போய் அதை எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா. சில வினாடிகள் நிறுத்திவிட்ட பிறகு சனியை புக்கு கொடுக்குறப்போ பிடிச்சி தள்ளி விட்டுட்டா. வேலி முள்ளில் கை விழுந்துட்டேன், கையை ஊனி விழுந்துட்டேன், அதான் கையில் கொஞ்சம் ரத்தம் என்றபடி ரத்தத்தையும் துடைத்துவிட்டு இந்தாங்க என்றாள் அந்த புக்கை நீட்டியபடி. அதை வாங்கி எனக்கு முதல் முறையாக அவளிடம் பேசவும் தோன்றியது. கைகளை கும்பிட்டபடி ரொம்ப நன்றிங்க என்றேன். ஐயையோ என்றபடி இரண்டடி பின்னால் சென்றவள், நியாயமாக பார்த்தா இந்த பென்ஷன் கின்ஷன் எல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தாம்பா வரணும், நல்லபடியாக வாங்கி கொடுங்க. ஒரு அஞ்சாறு வருஷம் வாழ்ந்த எனக்கே அவர் இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஆனால் பதினைந்து வருஷம் வாழ்ந்து அதுக்கப்புறமா இருந்தும் இல்லாமல் தனி மரமாக இருந்து உங்களை வளர்த்து ஆளாக்கிறாங்க உங்கள் அம்மா. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என்னால் அதை புரிஞ்சுக்கவும் முடியுது. அவள் பேசியதில் நல்ல முதிர்ச்சியும் தெரிந்தது. நானும் சில பேர்கிட்ட விசாரித்தேன், பென்ஷன் காசு நிறைய வரும்னு சொன்னாங்க. அவளை நான் கேள்விக்குறியோடு பார்த்தேன், எதுக்கு இப்படி பேசுகிறாள் என்று. எனக்கு எந்த காசும் வேண்டாம் தம்பி, உங்கள் அப்பாவால் உங்களுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ எந்த சந்தோஷமும் கிடைக்கல, இதாவது உங்களுக்கு கிடைக்கட்டுமே. என் பிள்ளைங்களை நானே எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு கரை சேர்த்துடுவேன். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன் என்றாள். அவள் பேச பேச என்னால் சரி என்று தலையசைக்க முடிந்ததை தவிர அவள் மேல் எனக்கிருந்த கோபம், தவறான எண்ணம் எதுவுமே தலை காட்டவும் இல்லை. உங்ககிட்ட பணக்காசெல்லாம் கேட்கல, நீங்கள் அன்னைக்கு எப்படி கதி இல்லாமல் நின்னீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நாங்களும் நிற்கிறோம். எங்கள் வீட்டாளுங்க யாருமே எங்களை பார்த்துக்கிறது இல்லை, உங்களால் முடிஞ்சா என்று சொல்லி நிறுத்தியவளை நான் நிமிர்ந்து பார்த்தேன். கலங்கிய கண்களோடு கண்களை துடைத்து கொண்டே, என் பிள்ளைங்க மட்டும் என் பிள்ளைங்களை மட்டும் எப்போவாவது வந்து பாருங்க தம்பி, வேற எந்த ஒரு உதவியும் உங்ககிட்டேருந்து எனக்கு வேண்டாம். அவருடைய பேச்சில் அப்படி ஒரு அழுத்தம் தெரிந்தது. எல்லோராலும் ஒதுக்கப்பட்டு நிராதரவாக நிற்கும் அந்த சூழ்நிலையிலும் கூட பாதிக்கப்பட்ட தன்னை போல ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ துடிக்கும் எண்ணம், அதற்கும் மேலாக யார் உதவியும் இல்லாமல் தன்னாலும் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கை, அவள் பெண்மையில் ஒரு ஆண்மை, ஒரு ஆளுமையை உணர்ந்தபடி வீட்டை விட்டு நான் வெளியே வந்தேன். அவளை பற்றி என் மனதில் இருந்த எண்ணமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமலும் போனது. பஸ் ஸ்டாண்டை நோக்கி நான் நடந்தேன். கையிலிருந்த பென்ஷன் புத்தகத்தில் புத்தகத்தில் இருந்த இரத்தக்கரையை துடைத்த பிறகும் கூட அவள் இரத்தத்தின் பிசுபிசுப்பு என் விரலில் ஒட்டியே இருந்தது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கதையை எழுதியவர் ராஜேஷ்குமார் என்ற ஒரு நபர் தான். அவருடைய அவருக்கு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.